ஏ குட்டம்மா, எவ்வளோ நேரம் ஷாப்பிங் பண்ணுவ?
அங்க பாத்தியா?
ம் அண்ணா.
ஆ என்ன? ஐயோ, என் தங்கச்சிங்க வந்துட்டாங்கடி.
இதுதான் நீ எக்ஸாம் ஃபீஸ் கட்ட வந்த லட்சணமா?
மாட்டினடா.
இல்லைம்மா, சும்மா. இது யாரோ நான் இங்க இருக்கேன்னு உங்களுக்கு யாரும்மா சொன்னது?
என் ஃப்ரெண்டு ஹேமா கால் பண்ணான்.
அப்போ அன்னைக்கு அங்க?
அது என் ஃப்ரெண்டு ஸ்வேதா கால் பண்ணா.
ஆ, அப்படியா? என் லைவ் அப்டேட் கொடுத்து தான் இவ்வளோ ஃப்ரெண்ட் வச்சிருக்காளுங்க போல. அம்மா கிட்ட சொல்லிடாதீங்க.
அப்போ ஒன்று பண்ணுறியா?
ஆ.
எங்கள் பில்லை பே பண்ணிடு.
பண்றியா?
பில்லா? ஆ சரி ஓகேம்மா, நான் பண்ணிடுறேன், நீங்கள் போங்க.
ம் அது
ஆ ஓகே.
அப்புறம் அம்மா கிட்ட நோ.
ம் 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 பே பண்ணிடு.
ம் ம். யோசிக்கிறேன் யோசிக்கிறேன்.
ஏய் என்னடி?
இப்படியே பயந்துட்டு இருந்தா எப்பதான் நம்ம விஷயத்தை வீட்டில் சொல்ல போற?
ஏய் குட்டம்மா, 3 தங்கச்சி கல்யாணம் ஆகட்டும், உடனே விஷயத்தை பற்றி வீட்டில் பேசிடுறேன். அடுத்து நம்ம கல்யாணம் தான். சரி தங்கச்சிக்கு போகிறாங்க, நான் வரேன் வரேன், பை பை.
ஏய் சரி, கிஸ் பண்ணிட்டு போ.
கிஸ் எல்லாம் நான் பண்ண மாட்டேன்.
சரி அப்போ நான் பண்ணுறேன்.
ம்.
என்ன?
நீ கிஸ் பண்ண வர மாதிரி தோணுச்சு.
சீ, உனக்கு அந்தாச வேற இருக்கா? போ, போய் தங்கச்சி கல்யாணம் பண்ணுற வழி பாரு போ.
என்ன மிரட்டுறா, போயிட வேண்டியதுதான். ம் பா.
என்னப்பா கிளம்பிட்டியா?
ம் ஆமாப்பா, குரூப் எக்ஸாம் டேட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கப்பா, அதான் போய் பார்த்துட்டு வரலான்னு.
நம்ம நிலமை உனக்கே தெரியும், பார்த்துக்கோ.
தெரியும்ப்பா, தங்கச்சிங்களா இருக்காங்க, கல்யாணம் பண்ணணும். அதான்ப்பா கிடைச்ச வேலைக்கும் போகாமல் குரூப் எக்ஸாம் எழுதி கண்டிப்பாக இந்த வாட்டி பாஸ் பண்ணுறோம்ப்பா. என்னால் முடியும்ப்பா.
உன் மேலே நம்பிக்கை இருக்குப்பா, பார்த்துக்கோ, பத்திரமா போய்ட்டு வா.
தேங்க்ஸ்ப்பா. ஆம்பா,
வாங்க வாங்க
வாங்க வாங்க
ம்
வாங்க வாங்க,
வாங்க
ம், ம்.
உள்ள வாங்க
ஆ
வணக்கம்.
வாங்க, உட்காருங்க.
வாங்க.
காஃபி டீ என்ன சாப்பிட்றீங்க?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், பொண்ணை கூப்பிடுங்க பார்த்துடலாம்.
சரிங்கம்மா. பிரியா, உள்ளே போய் அக்கா கூப்பிட்டாமா.
ம் அந்த கூப்பிட்டு வரேன்ப்பா.
சரிங்க, பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கு.
மற்றதெல்லாமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
சும்மாடா. இங்கே பாருங்க, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பையன், அப்பா கிடையாது. நான் தான் அவனை பார்த்துக்கிறேன். பொண்ணுக்கு தேவையான 50 சவரன் நகை, பையனுக்கு ஒரு காரு, பேங்க்ல ஒரு 50 லட்சம் டெபாசிட் பண்ணிடுங்க. மற்றபடி கல்யாண செலவெல்லாம் நீங்களே பார்த்துக்கோங்க. மற்றபடி எதுவும் வேணாம். கட்டின புடவையோடு அனுப்புங்க, நாங்கள் பார்த்துக்குறோம்.
என்னங்க நம்ம ஒரு பொண்ணுக்கே இவ்வளோ கேட்குறாங்க? நம்ம ஒரு பொண்ணுக்கே இவ்வளோ கட்டி கொடுத்துட்டோன்னா நம்ம மற்ற ரெண்டு பொண்ணை எப்படிங்க கரை சேர்க்க போகிறோம்?
கவலைப்படாதம்மா, பேங்க்கில் லோன் கேட்டிருக்கேன், ஆஃபீஸ் மூலியமாக ஒருத்தர்ட்ட பேசிகிட்ருக்கேன். அந்த விஷயம் ஓகே ஆயிடுச்சுன்னா நம்ம பொண்ணு கல்யாணத்தை நல்லபடியாக முடிச்சிடலாம். நல்ல வரன் அமையும் போது அதை நல்லபடியாக முடிச்சணுமா.
அண்ணா,
ராஜி, நான் வேலைக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
பாரா.
அது மட்டும் கிடையாது, நீ உங்கள் வீட்டிலேருந்து வரும்போது வரதட்சணெலாம் ஒன்றுமே வேணாம். நீ கட்டின புடவையோட வாயேன், உன்னை கண்கலங்காமல் நான் பார்த்துக்கிறேன்.
என்னமோ நான் கிடைச்ச வேலைக்கெல்லாம் போக மாட்டேன், போனால் கவர்மெண்ட் வேலைக்கு தான் போவேன்னு சொன்னேன். அதுவும் இல்லாமல் வரதட்சணை வச்சு தான் செட்டிலே ஆகணும்னு சொன்னீங்க. இப்போ என்ன?
<laughs> I love you.
அடியே என்னை பறித்து சென்றாய் அடடா.